ஹலோ வியூவர்ஸ், தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்டெடுக்கத்தான் கூட்டணி வச்சிருக்கோம். ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு விக்ரம் வேதா படத்தில் வர விஜய் சேதுபதி மாதிரி பேசியிருக்காரு அன்புமணி ராமதாஸ். அதாவது அதிமுக பாமக கூட்டணி பற்றி பலத்த விமர்சனங்கள் எழுந்து வரும் நிலையில் பாமக நிர்வாகிகளுக்கும் சில விஷயங்களை எடுத்து சொல்லும் வகையில் நேற்று புதுச்சேரியில் பாமகவின் அவசர பொதுக்குழு கூட்டத்தை கூட்டியிருந்தார் அன்புமணி ராமதாஸ். இக்கூட்டத்தில் பேசிய பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி அதிமுகவோடு கூட்டணி வைத்தது ஏன் என்று விளக்கமும் சொல்லியிருந்தார். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 8 ஆண்டுகள் பாமக தமிழ்நாட்டில் தனியாக தான் தேர்தலை சந்திச்சாங்க. மக்கள் கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் 25 லட்சம் வாக்குகளை நமக்கு கொடுத்துருந்தாங்க. தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக வந்தோம். ஆனால் எந்த ஒரு ஊடகமாவது இதை பாராட்டியதா? பாராட்ட வேண்டாம், எடுத்து மக்களுக்கு சொல்லிச்சா? இதெல்லாம் செய்யலை. தனித்து நின்னா ஆதரிக்க மாட்டீங்க, கூட்டணி சேர்ந்தா திட்டுறீங்க. ஊடகங்கள் செய்கிறது என்ன நியாயம்? எங்கள் மேலே என்ன ஆத்திரம்? மற்ற கட்சிகள் எவ்வளவோ இருக்குது, அதையெல்லாம் ஏன் விமர்சனம் செய்ய மாட்டீங்க? அதனால தான் சொல்கிறேன், கூட்டணி விஷயத்தில் ஐயாவை விமர்சனம் செய்கிறதுக்கு யாருக்குமே தகுதி இல்லை. நம் இலக்கை அடைய வேண்டும் என்றால் சூழலுக்கேற்ற வியூகங்களை வகுக்க தான் வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த முடிவு என்றார். தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்து ஐயாவை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரியாதை நமக்கு ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்டு எடுக்கத்தான் கூட்டணி வச்சிருக்கோம். அதிமுக பாமக கூட்டணி பற்றி விக்ரம் வேதா திரைப்படத்தில் வர விஜய் சேதுபதி ஒரு கதை சொல்லட்டா சார் என சொல்வதை போல ஒரு உதாரணம் சொல்லியிருக்காரு அன்புமணி ராமதாஸ். புகையிலையை எதிர்த்து நான் போராட்டம் பண்ணினோம், அது போல் எத்தனையோ போராட்டம் செஞ்சுருக்கோம், எங்கெங்கேயோ போராடினோம். ஆனால் அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. மத்திய அரசில் சுகாதாரத்துறை அமைச்சர் ஆன உடனே அவ்வளவு நாள் நடத்தின போராட்டத்தை ஒரே நாளில் ஒரே கையெழுத்தில் முடித்து தமிழ்நாட்டில் மட்டுமில்லை இந்தியா முழுக்க புகையிலைக்கு தடை விதித்தோம். இப்போ நம்ம நோக்கம் காவிரி டெல்டா பாதுகாக்கப்படணும். எதிர்காலத்துக்கு நம்ம சந்ததி இங்கே சோறு சாப்பிடணும். அதுக்கு ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எல்லாம் வரக்கூடாது. ரெண்டு ஆட்சிலையுமே மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் கொண்டு வந்தாங்க. ஆனால் நம்ம நோக்கம் டெல்டா பாதுகாப்பாக இருக்கணும். தோட்டத்துக்கு வந்த எடப்பாடி கிட்ட ஐயா சொன்னார், டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்கணும்னு. பதிலுக்கு அவர் சரிங்க ஐயா என்று சொல்லி முடிச்சார். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு நம்ம Wait And SEE சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.